மகிழ்ச்சியின் வாழ்த்துக்கள். நீங்கள் மீட்கப்பட்டு நித்திய வாழ்வை அடைந்தீர்களா? ஆம், நீங்கள் மீட்கப்பட வேண்டும். மேலும் இந்த செய்தியை கேட்க உங்களை போன்ற சரியான நபர் யாரும் இல்லை. உண்மையில் மனித வாழ்க்கையின் முடிவில் இரண்டு இடங்கள் மட்டுமே உள்ளன. நரகத்தின் நெருப்பில் நித்திய தண்டனை அல்லது பரலோகத்தில் கடவுளுடன் நித்திய வாழ்வு மற்றும் மீட்பு. நீங்கள் எங்கு முடிக்கப் போகிறீர்கள் என்பது உங்கள் சொந்த முடிவில் இருக்கிறது. நீங்கள் மீட்கப்பட்டு கடவுளுடன் நித்திய வாழ்வை விரும்பினால் ஒரே ஒரு வழி உள்ளது. இயேசு கிறிஸ்துவில் நம்பிக்கை வைத்து அவரை உங்கள் இறைவனாகவும் மீட்பராகவும் ஏற்றுக்கொள்ளுங்கள். இன்று நீங்கள் இயேசு கிறிஸ்துவில் நம்பிக்கையை வைக்க முடிவு செய்தால் மீட்பு உங்களுடையது. இந்த வார்த்தைகளை உள்ளத்தின் உள்ளந்தர நேர்மையுடன் கூறுங்கள். இயேசு கிறிஸ்துவே, இன்று நான் உம்மை நம்பி உம்மை என் இரட்சகராக ஏற்றுக்கொள்கிறேன். ஆமீன்.